ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இலக்கணத்திலிருந்து மயங்கொலிகள் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து கண்டிப்பாக மூணு கொஷின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான டாபிக் இது. புது சிலபஸ்லேருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்க. மனம், மனம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பேசும்போது ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் அதனுடைய எழுத்துக்கள் வந்து வேறு மாதிரி வேறு வேறு மாதிரி இருக்குது. இந்த நா வந்து மூணு சுழினா, இது வந்து ரெண்டு சுழினாவாக இருக்குது. இதுக்கு வந்து வேறு வேறு பொருளை வந்து குறிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன, ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் வந்து மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து கேட்பாங்க, எத்தனை மயங்கொலிகள் வந்து எத்தனை அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு இருக்குது. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நகர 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 எழுத்துக்கள், லகர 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 எழுத்துக்கள், ரகர ழகர என்ற எட்டு மயங்கொலிகள் எழுத்துக்கள் வந்து இருக்குது. இது வந்து கொஷின் கேட்கலாம், மயங்கொலி எழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு வகைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் பாருங்கள். இந்த மூணு எழுத்துக்கள் நகர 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 எழுத்துக்களுடைய இந்த டிஃப்ரெண்ட் பாருங்கள், வேறுபாடு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூணு சுழி நா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நா நாவினுடைய நுனி வந்து மேல்வாய் அன்னத்துடைய நடுப்பகுதியில் வந்து இருக்குது. இந்த ரெண்டு சுழி நா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாவினுடைய நுனி வந்து மேல்வாய் அன்னத்துடைய முதல் பகுதியில் வந்து இருக்குது. இந்த நா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாவின் நுனி பார்த்தீங்கன்னா பல்லை வந்து தொற்றுருக்குது. இது வந்து பல்லை வந்து தொற்றுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நா பிறக்கிறது அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு சுழி நா பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தில் முன்பகுதியை தொடுவதால் நா பிறக்கிறது. முன்பகுதி வந்து தொடுறது. நீங்கள் சொல்லி பாருங்கள். நா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லுடைய அடிப்பகுதியை தொடுவதால் நா பிறக்கிறது அப்படிங்கிறாங்க. இது வந்து எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வா வாக்கியத்தை வந்து கொடுத்துட்டு இது சரியானது எது தவறானது எதுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது கூற்று அப்படின்னு கூற்றுகளை வந்து கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த நா அப்படிங்கிறது பார்த்து கொடுத்துட்டு நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது, அல்லது இந்த ரெண்டு சுழி நா அப்படின்னு கொடுத்துருவாங்க. இது வந்து எந்தெந்த நா எந்த இடத்துல வந்து பிறக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா இந்த மூணு சுழி நா வானம் அப்படிங்கிறதுன்னு பார்த்திங்கன்னா வெடி, அதனுடைய பொருள் வந்து வெடி. இந்த வானம் பார்த்திங்கன்னா ஆகாயம் என்பது. இந்த பனி அப்படிங்கிறது வந்து வேலையை குறிக்கிறது. இந்த பனி பார்த்திங்கன்னா குளிர்ச்சியை வந்து குறிக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா லகர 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 எழுத்துக்களுடைய வேறுபாடுகளை வந்து பார்க்கலாம். நம்ம இங்கே இருக்குது பாருங்கள், அதனுடைய படங்கள் வந்து பாருங்கள். இங்கே வந்து லா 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 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த லா நம்ம உச்சரிக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாவனுடைய நுனி பார்த்திங்கன்னா பல்லை வந்து தொட்டு இருக்குது. இந்த லா பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாவினுடைய நுனி பார்த்திங்கன்னா ந அன்ன மேல்வாய் அன்னத்துடைய நடுப்பகுதியில் இருக்குது. இந்த லா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய நாவினுடைய நுனி வந்து வருடி வருது, மேல்வாய் அன்னத்துடைய நடுப்பகுதி வந்து சுழன்று வருது. இதை வந்து லா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லா லா ரெண்டுமே வந்து நடுப்பகுதியை குறிக்கிறது. ஆனால் இது வந்து சுழன்று வருது. இப்போ அது எதுக்கு அதை வந்து பார்க்கலாம் நம்ம. லா நாவின் மேற்பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல் பற்களின் அடியை தொடுவதால் வந்து லகரம், இந்த நார்மல் ரா அப்படின்னு சொல்கிறாங்க. லா அப்படிங்கிறது லா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இரு பக்கங்கள் தடித்து, நம்ம பேசும்போது பாருங்கள் லா அப்படின்னு சொல்லுங்க ப சொல்லி பாருங்கள், நம்மளுடைய நாக்கு வந்து தடித்து வரும். நாவின் இரு பக்கங்கள் வந்து தடித்து மேல் அன்னத்தின் நடிப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லகரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொது லகரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இதை வந்து கூற்றுகளை வந்து கேட்கலாம், சரியான வாக்கியத்தில் வந்து கேட்கலாம். ல நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும், இது வந்து பொது லகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது இந்த லா பாருங்கள். லா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சொல்லி பாருங்கள். லா அப்படின்னா நாக்கு வந்து சு இப்படி வளைந்து வரும். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். லா லா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கே சிறப்பானது. அதனால் இது வந்து சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இதனுடைய எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா விலை, இது வந்து லை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொருளின் மதிப்பு என்பது அதனுடைய பொருள். இந்த விலை அப்படின்றது பார்த்திங்கன்னா உண்டாக்குதல் அப்படிங்கிறது. இந்த விலை அப்படின்றது பார்த்திங்கன்னா விரும்பு அப்படிங்கிறது. இந்த இலை அப்படின்றது செடியின் இலையை வந்து குறிக்கும். இந்த இலை அப்படின்றது மெலிந்து போதலை வந்து குறிக்கும். இந்த இழை அப்படின்றது நூல் இலையை வந்து குறிக்கும். இது வந்து பொருத்துகளை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரப்போகிற group four and group two two A எக்ஸாமில் வந்து எல்லா எக்ஸாம்லையும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரகர ரகர எழுத்துக்களுடைய வேறுபாடுகளை வந்து பார்க்கலாம். அதனுடைய பிக்சரை வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரகர ரா ரா அப்படின்னு இருக்குது. இந்த ரா பார்த்திங்கன்னா நாவனுடைய நுனி பார்த்திங்கன்னா முன்னாடி மேல்வாய் பகுதியினுடைய முதல் பகுதியை வந்து இருக்குது, தொட்டு இருக்குது. இந்த ரா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாவின் நுனி வந்து அன்னத்தின் மேல் பகுதியை வந்து நடுப்பகுதியில் வந்து இருக்குது. அன்னத்துடைய மேலே நடுப்பகுதியில் வந்து தொட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ரா நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றும் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரகரம் வந்து இடையின ரகரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வல்லினம் மெல்லினம் இடையினம் என்ற மூன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இடையினத்தில் வந்து எரள வளல அப்படிங்கிறது வந்து ஆறு எழுத்துக்கள் வரும். இதில் வந்து இந்த ரா வரும், இடையினத்தில் வர ரா. அதனால் வந்து இதை இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாவின் நுனி மேல் அன்னத்தில் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரா அப்படின்னு பார்த்திங்கன்னா வல்லின ரகரம் என்று அழைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா வல்லின எழுத்துக்கள் ஆறில் பார்த்திங்கன்னா கசட தபர அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரா வந்து வல்லின எழுத்துக்களை வந்து குறிக்குது.
இதனுடைய எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா ஏரி அப்படின்றது பார்த்திங்கன்னா குளத்தை வந்து குறிக்கும். இந்த ஏரி அப்படின்றது வந்து மேலே ஏரி என்பது வந்து குறிக்கும். கூரை அப்படின்னு பார்த்திங்கன்னா வீட்டினுடைய கூரையை வந்து குறிக்கும். இது இந்த கூரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா புடவையை வந்து குறிக்கும். திருமணத்திற்கு பெண்களுக்கு எடுப்பாங்க இல்லையா, அந்த கூரை புடவையை வந்து குறிக்கும். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ரெண்டு கொஷின் வரும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. Thank you.